Welcome back. இது உங்கள் New World of Education Zoology YouTube channel. Good morning everyone. Today we will see about unit 3, eukaryotic செல்கள். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் ஆல்சோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பண்ணிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. அண்ட் ஆல்சோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தமிழ் மீடியத்தில் படிக்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட கமெண்ட், கிளாஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த கமெண்டில் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அண்டு நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, இது யூஜிடிஆர்பிக்கு தான் மிஸ் நடத்துகிறீங்க, பிஜிக்கு எப்போ எடுப்பீங்க அப்படிங்கிறது. டாபிக் வந்து யூனிட்டு தான் சேஞ்ச் ஆகுது. ஓகேவா? யூனிட்டு தான் சேஞ்ச் ஆகுது தவிர சிலபஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான் சேஞ்ச் ஆகுறது. சிலபஸ் பார்த்தோன்னா அந்த ஒபிலியா மெடுசா அந்த ஃபஸ்ட் யூனிட்டில் வர்றது தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். மற்ற எல்லாம் சேம் அப்படியே தான் இருக்கும். ஓகேவா? நீங்கள் அந்த சிலபஸை கம்பேர் பண்ணி பார்த்தாலே தெரியும். நான் சிலபஸை டைப் பண்ணி ஒரு நாள் போடுறேன். நீங்கள் அந்த கம்பேரிசன் பார்த்தாலே தெரியும். இது யூஜி பிஜி டிஆர்பிக்கு சேம் சிலபஸ், யூஜிக்கு கொஞ்சம் ஸ்லைட்டாக அந்த ஃபஸ்ட் யூனிட் வந்து டிஃபர் ஆகும். அண்ட் எண்டமாலஜி இதெல்லாம் கொஞ்சம் வரும், அவ்வளோதான். மற்றபடி மற்ற எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ எந்த டாப்பிக்கெல்லாம் யூனிட் மட்டும்தான் மாறும். எந்த டாப்பிக்கெல்லாம் வந்து சேமாக வருதோ அதுக்கு நான் டைட்டில் வந்து யூஜி பிஜி டிஆர்பின்னு கொடுத்துட்றேன். பிஜிக்கு படிக்கிறவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதுக்காக பிஜிடிஆர்பி போடுற வரை வெயிட் பண்ணணும், இது யூஜிக்கானது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் கிளாஸில் வந்து ப்ரொகேரியாட்டிக் செல்ஸ் வந்து பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது வந்து யூகேரியாட்டிக் செல்ஸ்கள். யூகேரியாட்டிக் செல்கள் அப்படின்னா ப்ரோ அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து ஆரம்ப காலம்னு சொல்லி பிரித்தோம். இப்போ you and karyotic இதை எப்படி பிரிக்கிறோம்னா யூ கேரியாட்டிக் அப்படின்னு பிரிக்கிறோம். யூனா உண்மையான, கேரியானா ஆல்ரெடி சொன்னதான் உட்கரு, உட்கருவை வச்சு பிரிக்கிறோம். ஓகேவா? எப்படின்னா உண்மையான உட்கரு, அதுதான் யூகேரியாட்டிக் அப்படின்னு வந்து சொல்கிறோம். யூனா உண்மை, கேரியான்னா உட்கரு. அப்போ உண்மையான உட்கருவை கொண்ட செல்களை தான் நம்ம வந்து யூகேரியாட்டிக் செல்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன உண்மையான உட்கரு அப்படின்னா that is two envelope system. ரெண்டு படலத்தால் சூழப்பட்டு காணப்படும் இந்த செல்கள். அதுக்கு தான் வந்து இந்த டூ என்வலப் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். என்னென்ன படலம் அப்படின்னு பார்த்தோம்னா பிளாஸ்மா படலம் அண்டு உட்கரு படலம். இந்த ரெண்டு படலத்தால் சூழப்பட்டு காணப்படுறதுனால தான் வந்து இதை வந்து யூகேரியாட்டிக் செல்கள், டூ என்வலப் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். நெக்ஸ்ட் இதோட வடிவம் அப்படின்னா பொதுவாக வந்து ஸ்பெரிக்கல் ஷேப்பில் தான் வந்து இருக்குது, கோள வடிவத்தில் இருக்குது. ஆனால் வந்து அந்த சைஸ் வந்து ஃபிக்ஸ்டா அப்படின்னா கிடையாது, நிலையான வடிவம் தான் இருக்குது. சம்டைம்ஸ் என்ன ஆகுதுன்னா வேரியபிள் வந்து இருக்குது.
ஓகேவா? ஃபிக்ஸ்டு ஷேப் அப்படின்னு சொன்னால் எக்ஸாம்பிள் எதெல்லாம் சொல்லலாம்னா யூக்ளினா, பாரமீசியம் இதெல்லாம் வந்து சொல்லலாம். அதே சம்டைம்ஸ் வந்து வேரி ஆகுது அப்படின்னு சொன்னோம், மாறக்கூடியதுன்னு. அது எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா அமீபா. இப்போ அமீபா வந்து அதில் வந்து என்ன இருக்குன்னா சூடப்பொடியாக இருக்குது இல்லையா, போலிக்கால்கள் இருக்கிறதுனால அதோட அந்த ஷேப் வந்து மாறிக்கே இருக்குது. ஸோ அது வந்து நிலையற்ற வடிவம் அப்படின்னு சொல்கிறோம், variable. And next WBC cells, இந்த ரத்த வெள்ளை அணுக்கள் பார்த்தோம்னா ரத்த குழாயில வந்து மூவ் ஆகும்போது அதோட வடிவத்தை வந்து மாற்றும். ஸோ இது ரெண்டும் வந்து அந்த மாறக்கூடிய வந்து வடிவத்துக்கு எக்ஸாம்பிள். ஓகேவா? ஆனால் வடிவம்னு சொன்னால் பொதுவாக கோள வடிவம் தான். ஆனால் அதுலேயும் வந்து சேஞ்ச் ஆகுறது இருக்கு, ஃபிக்ஸ்டு இருக்கு. நம்ம ஃபிக்ஸ்டு அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே மேக்சிமம் மோஸ்ட்லி வந்து ஃபிக்ஸ்டு ஷேப்பில் தான் இருக்குது. பட் ஃபியூ மட்டும் என்ன செய்யுதுன்னா சேஞ்ச் ஆகுது. அந்த ஃபியூ தான் வந்து அமீபாவும் டபிள்யூபிசியும். ஓகேவா? அப்போ சேஞ்ச் ஆகுறதை மட்டும் கொஞ்சம் நல்லா நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துக்கணும். நம்ம உடம்புல ஒவ்வொரு பார்ட்ல இருக்கிற செல்ஸும் வந்து வேற வேற வடிவத்துல வந்து இருக்கு. ஓகேவா? அதெல்லாம் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா தட்டை வடிவம். இப்போ ஸ்குவாமஸ் எபிதிலியல் செல்ஸ்ன்னு சொல்லுவோம். அது என்ன ஷேப்ல இருக்குன்னா தட்டை வடிவம், ஃபிளாட்டன் ஷேப்பு, தட்டை வடிவத்தில் இருக்கு. தைராய்டு சுரப்பி, அது தைராய்டு சுரப்பியில் உள்ள செல்கள் வந்து கியூபாய்டல் வடிவத்திலையும், இன்டெஸ்டைன்ல உள்ளது வந்து குடல்ல வந்து காலம்னார் செல்ஸ்ன்னு சொல்லுவோம். அண்ட் ஆர்பிசியில் வந்து பார்த்தோம்னா டிஸ்காய்டல் ஷேப்பு, அனிமல்ஸ்ல வந்து spherical shape. And smooth muscles இருக்கு இல்லையா, வழவழப்பான தசைகளில் பார்த்தோம்னா கதிர் வடிவம். ஓகேவா? ஸ்பிண்டில் ஷேப்புன்னு சொல்லுவோம். அண்ட் நர்வ் செல்ஸ்ல வந்து நீளமாக இருக்கும். தோல் ஸ்கின் அண்ட் பிக்மெண்ட் செல்ஸ் வந்து பிரான்ச்டாக கிளைகளுடையதாக இருக்கும். இது வந்து ஒன் டைம் பிஜிடிஆர்பியில் கேட்டிருந்த கொஸ்டின். இதில் வந்து இந்த கியூபாய்டல் ஷேப்பு கேட்டிருந்தாங்க. ஓகேவா? தைராய்டு சுரப்பியில் உள்ள கியூபாய்டல் ஷேப்பு அண்டு டிஸ்காய்டல் ஷேப்பும் ஆர்பிசிக்கு ரிலேட்டடாக வந்திருக்கு. ஸோ இந்த எந்தெந்த பிளேஸில் இருக்கும்போது, எந்தெந்த ஆர்கனில் இருக்கும்போது அதோட ஷேப் வந்து சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கேன், அது கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்தடுத்த கிளாஸ் போடும்போது கூட அந்த கிட்னியாக இருக்கட்டும், இன்டெஸ்டினாக இருக்கட்டும், இந்த காலம்னார் செல்ஸால் வந்து வரியிடப்பட்டுள்ளது, கியூபாய்டல் செல்ஸால் வரியிடப்பட்டுள்ளது அப்படின்னு வரும். ஓகேவா? அப்போ இதை வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த டாபிக் படிக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ தட்டை வடிவம், ஸ்குவாமஸ் எபிதிலியல் செல்ஸ் வந்து தட்டை வடிவத்திலையும், தைராய்டு சுரப்பி வந்து கியூபாய்டல் வடிவத்திலையும், குடலில் உள்ள செல்கள் வந்து காலம்னார் வடிவத்திலையும், ஆர்பிசி டிஸ்காய்டல் வடிவத்திலையும், அண்ட் அனிமல்ஸில் வந்து ஸ்பெரிக்கல் கோள வடிவத்திலையும், வளவளப்பான தசை கதிர் வடிவத்திலையும், நரம்பு செல்கள் நீளமான வடிவத்திலையும், அண்டு தோல் செல்கள் வந்து கிளைகளுடைய வடிவத்திலையும் வந்து காணப்படுது. இதுதான் வந்து யூகேரியாட்டிக் செல்களோட வடிவம்.
அண்ட் இதோட அளவுன்னு பார்த்தோம்னா பொதுவாக 10லேருந்து 100 மியூஎம் அளவுடையதாக வந்து இருக்குது. அது மைக்ரோமீட்டரில் சொல்கிறோம். எம்எம் மீன்ஸ் மைக்ரோமீட்டர், மியூஎம்னா நானோமீட்டரில் சொல்லுவோம். இங்கே அமீபாவில் பார்த்தோம் அப்படின்னா 1 மைக்ரோமீட்டர் வந்து அளவுடையதாக வந்து இருக்குது அமீபாவோட அளவு. யூக்ளினா 0.5 மைக்ரோமீட்டர் ஆகும். அண்டு பேரமீசியம் பார்த்தோம்னா 0.15 மைக்ரோமீட்டராக வந்து இருக்குது. ஆஸ்ட்ரிச், பெரிய எக்ஸல் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்ட்ரிச். ஓகேவா? இந்த ஆஸ்ட்ரிச்சோட முட்டை வந்து வந்து மிகப்பெரிய அனிமல் செல். இது வந்து ஒன் டைம் PGTRB question, அதான் இம்பார்ட்டன்ட் சிம்பிள் போட்டிருக்கேன். ஆஸ்ட்ரிச்சோட முட்டை வந்து மிகப்பெரிய விலங்கு செல்லுக்கு வந்து எக்ஸாம்பிள். அதோட அளவு என்னன்னா 130 மில்லிமீட்டர்லேருந்து 170 மில்லிமீட்டர் வரை வந்து இருக்கு. மில்லிமீட்டர்லேருந்து 170 மில்லிமீட்டர் வரை வந்து இருக்கு. அண்ட் மிக நீளமான செல் வந்து மனுஷனோட உடம்புல மிக நீளமான செல் எது அப்படின்னா நரம்பு செல்னு சொல்றோம். அது வந்து 1லேருந்து 1.5 மீட்டர் வரை வந்து இருக்கு. இதுவும் இம்பார்ட்டன்ட். ஸோ அளவு பார்த்தோம் அப்படின்னா 10லேருந்து 100 மியூஎம் அளவுடையதாக இருக்கு. அண்ட் அமீபா வந்து 1 மில்லிமீட்டர் ஆகும், யூக்ளினா 0.5 மில்லிமீட்டர் ஆகும், அண்டு பேரமிசியம் 0.15 மில்லிமீட்டராகவும் இருக்குது. மிகப்பெரிய விலங்கு செல் வந்து ஆஸ்ட்ரிச்சோட எக்ஸல். இது பார்த்தோம்னா 130லேருந்து 170 மில்லிமீட்டராக வந்து இருக்குது. அண்ட் மிக நீளமான செல், மனிதனோட உடம்புல மிக நீளமான செல் வந்து 1லேருந்து 1.5 மீட்டர் அளவுடைய நர்வ் செல்ஸ் தான் மனுஷனோட உடம்புல மிக நீளமான செல் அப்படின்னு வந்து சொல்றோம். நெக்ஸ்ட் இதோட அமைப்பை எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் செல் வால் இருக்கு. ஓகேவா? செல் சுவர் இருக்கு. இந்த செல் சுவரை வந்து தாவர செல்களில் மட்டும் காணப்படும். இது செல் சுவருங்கிற இந்த ஒரு லேயர் வந்து தாவர செல்களில், பிளான்ட் செல்ஸ்ல மட்டும்தான் இருக்கும். அனிமல் செல்ஸ்ல வரும்போது செல் மெம்பரேன் இருக்கும். ஓகேவா? இதுல வந்து பார்த்தோம்னா தாவர செல்ல தான் இந்த செல் சுவர் மட்டும் காணப்படும். இது வந்து ரெண்டு டைப்பா செல் பிரிதல், செல் டிவிஷன் அப்போ பார்த்தோம்னா ரெண்டு லேயர்ஸா வந்து பிரிஞ்சிரும். அதை வந்து முதல் நிலை செல் சுவர், இரண்டாம் நிலை செல் சுவர் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். ஓகேவா? அது வந்து எந்த டைம்லனா செல் டிவிஷன் டயத்துல மட்டும் ரெண்டா பிரியும். அதுல முதல் நிலை செல் சுவர்னா எதனால ஆக்கப்பட்டிருக்கும்னா பெக்டின் அப்படிங்கிற பொருளால ஆக்கப்பட்டிருக்கும். இரண்டாம் நிலை செல் சுவர் எடுத்தோம்னா செல்லுலோஸ், ஹெமிசெல்லுலோஸ், லிக்னின் இந்த மூணு பொருளால ஆக்கப்பட்டதா வந்து இரண்டாம் நிலை செல் சுவர் வந்து இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா செல்லுக்கு வடிவத்தை கொடுக்குது, அண்ட் மெக்கானிக்கல் சப்போர்ட், ஒரு தாங்குதிறனை கொடுக்குது, அண்ட் பாதுகாப்பு ப்ரொடெக்ஷனை வந்து கொடுக்குது. இது மூணு வந்து இந்த செல் சுவரோட பணி.
இப்போ இதுதான் வந்து செல்லு, இந்த யூகேரியாட்டிக் செல்லு. இதில் பார்த்தோம்னா செல்ஸ் ஒரு மேலே உள்ள பார்ட் இருக்குது பற்றில, அந்த லேயர் வந்து இதில் இருக்காது. அது வந்து தாவர செல்களில் இருக்கும். இருந்தாலும் அதை இப்போ வந்து போட்டு காட்டியிருக்கேன், ஏன்னா அது வந்து இந்த லேயர்ஸ் மேலே உள்ள லேயர்ஸ் வந்து தெரியணுங்கிறதுக்காக. விலங்கு செல்ல அந்த அதுக்கு அடுத்த லேயரான பிளாஸ்மா மெம்பரேன் இருக்குல்ல, பிளாஸ்மா படலம், அதுதான் வந்து என்னவா இருக்கும்னா செல் மெம்பரேனா வந்து செயல்படும். விலங்கு செல்ல வந்து பிளாஸ்மா மெம்பரேன் தான் செல் சுவராக வந்து சாரி செல் மெம்பரேனா வந்து செயல்படுறது என்ன பிளாஸ்மா படலம். ஓகேவா? அண்டு இது பார்த்தோம், இதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எஸ்இஆர், இது டாட் டாட்டா வச்சிருக்க மாட்டேன், இதில் டாட் டாட்டா வச்சிருப்பேன். ரிபோ என்னென்னா எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் வந்து 2 டைப்ஸாக இருக்கும். ஒன்று வந்து எஸ்இஆர் ஸ்மூத் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம், அடுத்தது வந்து ஆர்இஆர் ரஃப் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்னு சொல்லுவோம். அடுத்து கால்ஜி படலம் இருக்குது, அண்டு மைட்டோகாண்ட்ரியா இருக்குது, அண்ட் பெராக்சிசோம்ஸ் இருக்குது, வேக்யூல்ஸ் இருக்குது, உட்கரு படலம் இருக்குது, உட்கரு இருக்குது, மைக்ரோடிபியூல்ஸ், இது எல்லாமே இதுக்குள்ளே வந்து இருக்கும். எதுக்குள்ளே இதெல்லாம் இருக்குன்னா இந்த சைட்டோபிளாசம், இந்த ஜெல் லைக் சப்ஸ்டன்ஸ் இருக்குது செமிசாலிடா, அதுக்குள்ளே தான் என்ன செய்யுதுன்னா அந்த குலாய்டல் நேச்சராக இருக்கிற சப்ஸ்டன்ஸ்க்கு உள்ள இந்த கால்ஜி படலம் அண்ட் இஆர், மைட்டோகாண்ட்ரியா, பெராக்சிசோம்ஸ், வேக்யூல்ஸ், உட்கரு எல்லாமே வந்து இதில் தான் இருக்குது. அது வந்து அந்த பார்ட்டுக்கு பேர் என்ன, ஜெல் லைக் சப்ஸ்டன்ஸ்க்கு பேர் சைட்டோபிளாசம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் ஒரு யூகேரியட் செல்லை எடுத்து பார்த்தோம்னா இவ்வளோ பார்ட்ஸ் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் அதோட லேயரான பிளாஸ்மா படலத்தை வந்து பார்ப்போம். பிளாஸ்மா படலம் அப்படின்னு சொன்னோம்னா that is இது வந்து ஒரு விலங்கு செல்களில் மட்டும்தான் காணப்படும். ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். செல் சுவர் வந்து தாவர செல்லையும் பிளாஸ்மா படலம் வந்து செல் மெம்பரேனா விலங்கு செல்லில் வந்து இருக்கும். அண்டு இது வந்து 3 லேயர்ஸ் தான் வந்து இருக்கும். 3 லேயர்ஸாக இருக்கிறது எப்படி இருக்கும்னா புரோட்டீன், லிப்பிடு, புரோட்டீன், ரெண்டு பக்கமும் புரோட்டீனும் இடையில லிப்பிடு, இப்படி 3 லேயர்ஸாக வந்து இருக்கும். இதுதான் சாண்ட்விச் மாடல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட் நம்ம பிளாஸ்மா படலத்தை எலாபரேட்டாக பார்ப்போம். அதில் வந்து நம்ம பார்ப்போம் இதெல்லாம். ஓகேவா? அதனால ஜஸ்ட் இப்போ வந்து பாயிண்ட்ஸை மட்டும் சொல்கிறேன். புரோட்டீன், லிப்பிடு, புரோட்டீன் நேச்சராக வந்திருக்கும். இது சாண்ட்விச் மாடல்னு சொல்லுவோம். அண்டு இதோட ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேர்ந்தெடுத்து கடத்துதிறன், செலக்டிவ் பெர்மியபிலிட்டி அப்படின்னு. எல்லாத்தையும் வந்து என்ன செய்யாதுன்னா உள்ளே இருந்து வெளில இருந்து உள்ள விடாது. சில பொருளை மட்டும்தான், சில மாலிகூல்ஸை மட்டும்தான் அது என்ன செய்யும்னா உள்ள அனுமதிக்கும். அதுக்கு தான் பேர் செலக்டிவ் பெர்மியபிலிட்டி, தேர்ந்தெடுத்து கடத்துதிறன் கொண்டது அப்படின்னு சொல்கிறோம். அண்டு எண்டோசைட்டோசிஸ், எக்டோசைட்டோசிஸ், பின்னோசைட்டோசிஸ், பாகோசைட்டோசிஸ், இந்த செல் குடித்தல், இந்த செல் விழுங்குதல் இந்த நிகழ்ச்சி எல்லாம் நடைபெறும்ல, அதுக்கு தேவையான ஏடிபி எல்லாம் வந்து இங்கே தான் கிடைக்குது. இந்த பிளாஸ்மா மெம்பரேன்ல தான் வந்து இருக்குது. ஓகேவா? எண்டோசைட்டோசிஸ், எக்டோசைட்டோசிஸ், பின்னோசைட்டோசிஸ், பாகோசைட்டோசிஸ், இதுக்கு தேவையான ஏடிபிக்கெல்லாம் இந்த பிளாஸ்மா படலத்தில் வந்து இருக்கு. நெக்ஸ்ட்டு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து சைட்டோபிளாசம். சைட்டோபிளாசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிளாஸ்மா படலத்துக்கு அடுத்து உள்ளே இருக்கிற இந்த டோட்டல் பார்ட்டு சைட்டோபிளாசம், அதுக்குள்ளே தான் மற்ற ஆர்கனைல்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த இதுதான் சைட்டோபிளாசம். டோட்டலாக உள்ளே இருக்கிற அந்த ஜெல் லைக் சப்ஸ்டன்ஸ் எல்லாமே டோட்டலாக சைட்டோபிளாசம். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். சைட்டோபிளாசம் அப்படின்னா ஒரு ஜெல் லைக் சப்ஸ்டன்ஸ். கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்கும் சைட்டோபிளாசம்னா. ஸோ அதை வந்து ஈஸியாக புரிய வைக்கிறதுக்காக 3 பார்ட்ஸாக வந்து செப்பரேட் பண்ணியிருக்கேன். சைட்டோசோல் அண்ட் சைட்டோபிளாஸ்மிக் ஆர்கனைல்ஸ், இன்க்ளூசன்ஸ் அப்படின்னு சொல்லி 3 டைப்ஸாக வந்து பிரிச்சுக்கோங்க. அதுதான் ஈஸியாக இருக்கும் புரியுறதுக்கு. இப்போ சைட்டோசோல் அப்படின்னா என்ன அப்படின்னு ஃப்ளூயிடு நேச்சராக வந்து இருக்கும். அப்படின்னா வாட்டர் வந்து இருக்கும். அந்த சைட்டோபிளாசம் வந்து செமி சாலிடாக அந்த கொலாய்டல் நேச்சராக இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த சைட்டோசோல் தான். ஏன்னா ஃப்ளூயிடு நேச்சராக இருக்குது அண்ட் வாட்டர் வந்து இருக்குது. அண்ட் 20லேருந்து 20% வந்து இந்த சைட்டோசோல் வந்து சைட்டோபிளாசத்தில் இருக்கும். 20லேருந்து 25% ரிமைனிங் வந்து இன்க்ளூசன்ஸ் ஆர்கனைல்ஸ் வந்து இருக்கும். ஓகேவா? கிளைக்காலிசிஸ் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. சைட்டோபிளாசத்தில் வந்து கிளைக்காலிசிஸ் நடக்குதுன்னு. அது கிளைக்காலிசிஸில் எந்த பகுதியில் ஸ்பெசிஃபிக்காக நடக்குது அப்படின்னா இந்த சைட்டோசோல் பகுதி பார்ட்டில் தான் வந்து இந்த கிளைக்காலிசிஸ் வந்து நடக்குது. அண்டு இந்த பார்ட் வந்து துகள்கள் கொண்டதாக வந்து இருக்கும். அந்த சைட்டோசோல் அப்படிங்கிறது வந்து ஒன் டைம் PGTRBல கூட கேட்டிருந்த கொஸ்டின். அது ஃப்ளூயிடு நேச்சராக இருக்கிறது வந்து எது அப்படிங்கிறது. அது வந்து சைட்டோபிளாசத்தில் இந்த 3 பார்ட்ஸையும் கொடுத்துருந்தாங்க. சைட்டோசோல் தான் கரெக்ட் ஆன்சர் அதுக்கு. அண்டு சைட்டோபிளாஸ்மிக் ஆர்கனைல்ஸ்னால் என்ன? ஆர்கனைல்ஸ்னாலே நம்மளுக்கு தெரியும், பார்ட்ஸ் தான். என்னெல்லாம் உள்ளே இருக்கோ எல்லா பார்ட்ஸும் சைட்டோபிளாஸ்மிக் ஆர்கனைல்ஸில் வரும். மைட்டோகாண்ட்ரியா, கால்ஜி உடலம் and endoplasmic reticulum, peroxisomes, vacuoles, tubules, இது எல்லாமே வந்து சைட்டோபிளாஸ்மிக் ஆர்கனைல்ஸில் வரும். அது ஒன்று ஒன்று எலாபரேட்டாக நம்ம பார்ப்போம். அண்ட் நெக்ஸ்ட்டு இன்க்ளூசன்ஸ். இன்க்ளூசன்ஸ்னால் ஸ்டோர்டு நியூட்ரியன்ஸ். இன்க்ளூசன்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா ஸ்டோர்டு நியூட்ரியன்ஸ், அதான் கொழுப்பு, glycogens, crystals, calcium oxalate and உயிரற்ற பொருளான யோக்கில் இருக்கிற டியூட்டோபிளாசம்னு சொல்லுவோம் அது, அண்ட் ஆயில் ட்ராப்ஸ், இது எல்லாமே வந்து இன்க்ளூசன்ஸில் வந்து இருக்குது. ஓகேவா? சைட்டோபிளாசத்தில் உள்ள இன்க்ளூசன்ஸில் மெயினாக யோக்கில் உள்ள டியூட்டோபிளாசம் வந்து இதில் தான் இருக்குது. And glycogen also stored in this part. ஓகேவா? இதுதான் இன்க்ளூசன்ஸ் சொல்கிறோம். அந்த சைட்டோபிளாசத்தை எடுத்தோம் அப்படின்னா வெளி உரையை வந்து பிளாஸ்மா ஜெல் ஆர் எக்டோபிளாசம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு நான் கிரானுலார் போர்ஷன். இதில் வந்து துகள்கள் வந்து இருக்காது. ஓகேவா? அது வந்து வெளி உறை பிளாஸ்மா ஜெல் ஆர் எக்டோபிளாசம். அதே சைட்டோபிளாசத்தோட உள் உரைக்கு பேர் பிளாஸ்மா சால் ஆர் எண்டோபிளாசம்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு கிரானுலார் போர்ஷன். இதில் வந்து துகள்கள் வந்து காணப்படும்.
யூகேரியாட்டிக் செல்ஸ் வந்து கொஞ்சம் லென்த்தியாக தான் போகுது. ஏன்னா இதில் நிறைய பார்ட்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ ஆர்கனெல்ஸ் எல்லாமே நான் வந்து இன்னொரு பார்ட்டை வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து பிளாஸ்மா படலம், இந்த செல்வால், அதோட சைஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து இந்த சைட்டோபிளாசம் பார்த்தோம். இதோட போதும். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து அதோட பார்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.